ஸ்ரீ பொட்டிக்கில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஜாயிண்ட் சாரீ தான். இப்போ இது ஓப்பன். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், நல்ல நல்ல வீடியோஸ் வரும். இது இப்போ நம்ம பார்க்குறது நல்ல ஒரு ப்ளூ கலர், நல்ல ஒரு ஏலக்காய் க்ரீனில் ப்ளவுஸ் இதுதான் கொடுத்துருக்காங்க இந்த சாரீக்கு. இதுக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். ஜாயிண்ட் சாரியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாரியில் முந்தி இருக்கும் இருக்காது, ஒரு சாரியில் ப்ளவுஸ் இருக்கும் இருக்காது. இந்த சாரிக்கு வந்து முந்தி இல்லைங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 350 ரூபா தான். தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ ஷிப்பிங் தான். இந்த லேடி போட்ட இந்த சாரீ நல்லா இதாக இருக்குது, ட்ரெண்டிங்காக இருக்குது. இதுக்கு ப்ளவுஸ் பார்டர் என்ன கலரோ அந்த கலருக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரிக்கு முந்தி இல்லைங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இது நல்ல ஒரு வெந்தய கலர், நல்ல வெந்தய கலருக்கு நல்ல ஒரு கோல்டு கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு நல்லா நீட்டாக ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. ப்ளவுஸ் நல்லா நீட்டாக இருக்குது. இதுக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரிக்கு முந்தி இல்லைங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. நல்லா திக்கு ப்ளூக்கு, நல்லா ஒரு திக்கு ப்ளூக்கு நல்லா வானம் ப்ளூ பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டரை பாருங்க, நல்லா ஒரு செட்டிநாடு காட்டன் மாதிரி நீட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ளவுஸ் இதாங்க, ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் நல்லா அழகாக இருக்குது. இதுக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாங்க. இதுக்கு முந்தி இல்லைங்க. இந்த கட்டில் அவ்வளோவா முந்தி இல்லைங்க. இதை பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. அடுத்து இது ஒரு நல்ல லைட் கலருங்க. இந்த லைட் கலருக்கு நல்ல ஒரு வெந்தய கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஏதோ அது மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ மாதிரியே ப்ளவுஸ் ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரீக்கு முந்தி இல்லைங்க. அடுத்து ஒரு நல்ல ஒரு லைட் வெந்தய கலரில் நல்ல கான்ட்ராஸ்ட் கோல்டு கலரில் சாரீ கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸ் பாருங்கள். இதோடைய ஹைலைட்டே இது ப்ளவுஸ் தாங்க. எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. இந்த சாரீக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரீக்கு முந்தி இல்லைங்க, ப்ளவுஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நல்லா லைட் ஒரு சிமெண்ட் கலருக்கு நல்லா ஒரு பட்ரோஸ் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ப்ளவுஸ் இதுதாங்க. இதுக்கு வந்து முந்தி இல்லைங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். அந்த ஸ்டிச்சிங் மடிப்புக்கு தான் போகும்.
அடுத்து நல்ல ஒரு ஒயிட் கலரில் நல்லா வானம் பார்டர் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ ஏற்கனவே ஒரு தடவை இந்த சாரீ போட்டோம், போட்ட நிமிஷத்தில் சாரீ காலி ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரியை 2-3 பேர் கேட்டாங்க, கிடைக்கல. இப்போ கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரிக்கு வந்து முந்தி இல்லைங்க, வெறும் ப்ளவுஸ் மட்டும்தாங்க இருக்குது. அடுத்து ஒரு நல்ல லைட் கலருக்கு நல்ல ஒரு பட்ரோஸ் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் நல்லா யானை படம் போட்டு நல்லா அன்னப்பறவைலாம் போட்டு நல்லா செட்டிநாடு காட்டன் லுக்கில் கொடுத்துருக்காங்க. இதுதான் அதோட ப்ளவுஸு. ப்ளவுஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு வந்து முந்தி இல்லைங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இது ஒரு நல்ல ஒரு வயலட் கலரா, நல்ல வயலட் கலரில் இது ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. அந்த பார்டர் என்ன கலரோ அதுக்கு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு முந்தி இல்லைங்க. இந்த கட்டில் எந்த சாரிக்குமே முந்தி இல்லைங்க. சாரியை ஃபுல்லாக பார்த்தா இப்படி தாங்க அழகாக இருக்கும். நடுவில் நல்லா மயில் படம் போட்டு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த பார்டருக்கு இந்த நடுவில் இந்த பட்ரோஸ் கலருக்கு நல்லா கான்ட்ராஸ்டாக அழகாக இருக்குது பாருங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். ஸ்டிச்சிங் மடிப்பில் போயிடும். அடுத்து நல்ல ஒரு க்ரீன் கலருக்கு நல்ல ஒரு பட்ரோஸ் கலருங்க. இது நல்ல டோலா சில்க்குங்க. டோலா சில்க்கு. இதுக்கு வந்து ப்ளவுஸ் இதுதான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து முந்தி இல்லைங்க. இதை பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. அடுத்து நல்லா ஒரு பச்சை கலர், லைட் பச்சைக்கு நல்லா கோமாதா படம் போட்டு நல்லா அழகாக இருக்கு பாருங்க. இது பார்டர் என்ன கலரோ அந்த பார்டர் கலருக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் இதுதான் நல்லா வைரூசி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்க. இந்த சாரிக்கு முந்தி இல்லைங்க. இந்த கட்டில் எந்த சாரிக்குமே முந்தி இல்லைங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. அடுத்து நல்ல ஒரு பீட்ரூட் கலருங்க. நல்ல ஒரு பீட்ரூட் கலருக்கு நல்ல ஒரு பிளெயின் சாரி கொடுத்துருக்காங்க. பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல கான்ட்ராஸ்டாக ஒரு இது பிளெயினாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு. நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். அந்த ஸ்டிச்சிங் மடிப்புக்கு தான் போவோம். இதுக்கு முந்தி இல்லைங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க.
இது நல்லா ஒரு பட்ரோஸ் கலருங்க. பட்ரோஸ் கலருக்கு நல்லா ஏலக்காய் க்ரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு. இதுக்கு முந்தி இல்லைங்க. இந்த கட்டில் எந்த சாரிக்குமே முந்தி இல்லைங்க. நீங்கள் உங்களுக்கு முந்தி வேணுமா டசல்ஸ் கூட ட்ரை பண்ணிக்கலாம். இந்த சாரி நம்ம போன வட்டமே கொண்டு வந்தோங்க. போன வட்டமே இந்த சாரிக்கு நல்லா டிமாண்ட் இருந்துச்சு. இந்த சாரிக்கு முந்தி இருக்குது. இந்த சாரிக்கு முந்தி இருக்குது, ப்ளவுஸ் இல்லை. நாங்கள் எங்கிட்ட ப்ளவுஸ் எதுவும் இருந்தால் நாங்கள் வச்சு விட்ருவோங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.